வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான நேந்திரம் பழம் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், அப்புறம் பச்சரிசி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், அப்புறம் வெல்லம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன் தேவையான அளவுக்கு. நேந்திரம் பழம் ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நேந்திரம் பழம் நாலு பீஸாக கட் பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறேன். அதே போல் அரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து ஜெலிச்சு எடுத்துக்க போகிறோம். அதையும் கொஞ்சம் ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறேன். அரிசி மாவும் இந்த அரிசி மாவும் இந்த நேந்திர பழமும் ரெண்டும் சேர்த்து ஜாயின் பண்ணி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். ஈஸியாகவும் சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன் அரிசியை, பச்சரிசி. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இப்போ லேசாக பேன் காற்றுல காய வச்சு எடுத்துருப்போம். அந்த ஈரத்தன்மை போனவொடனே எடுத்தவொடனே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நேந்திரம்பழம் நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லா ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்து வச்சுருக்கிறேன். நேந்திரம்பழம் நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன் இட்லி பாத்திரத்தில். இப்போ ஆவியில் நேந்திரம் பழம் வச்சுக்கிறேன். நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அரிசி லேசாக காய வச்சு எடுத்துட்டேன் ஃபேன் காற்றுல. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரிசி மாவு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இதே அந்த அரிசி மாவும் கொஞ்சம் லேசாக ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறேன். அரிசி மாவை அரைச்சி நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், நல்லா நைஸாக. இப்போ இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ வெல்லத்தை தூள் பண்ணிக்க போகிறேன். நல்லா கொஞ்சம் தேவையான அளவுக்கு வெல்லத்தை எடுத்துக்கிறேன். நல்லா நசுக்கி எடுத்துக்குவோம். வெல்லம் தூள் பண்ணிக்கிட்டேன். அதே போல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் மேலும் மேலும் உயர்வுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. நேந்திரம்பழம் நல்லா வெந்துடுச்சு, வேக வச்சுட்டேன். இப்போ எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க போகிறேன் நேந்திரம்பழம். அதுக்கப்புறம் இந்த அரிசி மாவும் லேசாக ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறேன். அரிசி மாவு ஆவியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா ஆவியில் வைக்கிறேன்னா இந்த ஆவியில் வைக்கும்போது இந்த அரிசி கொஞ்சம் மாவு நல்லா வெந்துடும் போது இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே போல் கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். இந்த நேந்திர பழம் வெந்துடுச்சு. இப்போ அந்த மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன்.
இப்போ எடுத்துகிட்டு அதை ரிமூவ் பண்ணிக்க போகிறேன். இப்போ அரிசி மாவு ஆவியில் வச்சுருந்தேன், வெந்துடுச்சு. இப்போ எடுத்துகிட்டு போகிறேன் அந்த அரிசி மாவு இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்க போகிறேன், ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்க போகிறேன். நேந்திர பழத்தை நல்லா கொஞ்சம் தூள் பண்ணிக்கலாம், நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த அரிசி மாவை இதை கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு இது பண்ண போகிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன் நல்லா நைஸாக. மிக்சி ஜாரில் நல்லா நேந்திர பழம் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். அரிசி மாவு வெந்துடுச்சு, நல்லா சூடாகவே இருக்குது. அந்த சூடோடு அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த வாழைப்பழம் நேந்திர பழத்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. தண்ணி ஊற்றாமல் இந்த நேந்திர பழத்துலேயே இதை மிக்ஸ் பண்ணி வேக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லா பிசைஞ்சிட்டேன். நேந்திரம் பழமும் அரிசி மாவும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே போல் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது. அதே போல் செய்கிறதுக்கும் ஈஸியான பொருள். வேர்க்கடலை வானிலையில் போட்டிருக்கேன். இதையே நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறேன். வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டேன், வறுத்து எடுத்துட்டேன். இப்போ எடுத்துக்க போகிறேன். வேர்க்கடலை இருக்கிற தோலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடுறேன். வேர்க்கடலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன், தோலெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சிக்க போகிறேன். இந்த வேர்க்கடலை கூடவே இந்த வெல்லமும் போட்டுக்கிறேன். அது கூட சேர்த்து அரைச்சா தான் ஒரு சரி சமமாக அரையும். இப்போ வேர்க்கடலையும் வெல்லமும் நல்லா போட்டு தூள் பண்ணி அரைச்சி எடுத்துட்டேன். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பூரணம் இதுதான். வேர்க்கடலையும் வெல்லமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிக்க போகிறோம். இப்போ Nendram Palam arasi mavu kozhukattai மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிக்க போகிறேன். ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இருக்கும். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கிறேன். நல்லா தட்டிக்கிறேன். நல்லா ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு சிம்பிளாக சின்னதாக ஸ்மாலாக அழகாக பண்ண போகிறேன். இது கூட அந்த ஸ்டஃபிங் வைக்க போகிறேன். வேர்க்கடலை வெல்லமும் வச்சு அழகாக பண்ணி பிடிச்சி கொழுக்கட்டை பண்ண போகிறேன்.
இப்போ அப்படியே லாக் பண்ண வேண்டியதுதான். மேலே சீல் பண்ணிட்டா சரியாக போச்சு. ஈஸியாகவும் சிம்பிளாகவும் நேந்திரப்பழம் கொழுக்கட்டை இதுதான். நேந்திரப்பழம் கொழுக்கட்டை அழகாக பிடிச்சி வெடிச்சிட்டேன். இப்போ நான் ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறேன். இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வாழை வச்சுட்டு நேந்திரப்பழம் கொழுக்கட்டை வச்சுருக்கிறேன். அழகாக வெந்தவுடனே இப்போ எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். அதே போல் ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது. அதே போல் பார்த்தோன்னா இந்த கொழுக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இது அவ்வளோ ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது. அதே போல் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையும் வச்சுருக்கிறேன். வேர்க்கடலை வெல்லம் போட்டிருக்கேன். இப்போ நேந்திரப்பழம் கொழுக்கட்டை வெந்துடுச்சு. ஆவியெல்லாம் நல்லா வருது. நல்லா அழகாக வெந்துடுச்சு. நல்லா வாழைப்பழம் கலர்லேயே இருக்கும் பாருங்கள். அவ்வளோ ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது, சுவையானது, டேஸ்டானது. ஈஸியாகவும் சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமானது நேந்திரம்பழம் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பா இந்த வேர்க்கடலை, இந்த நேந்திரப்பழம், இந்த அரிசி மாவு, இந்த வெல்லம், இது இதை போட்டு தான் நான் ஈஸியாக சிம்பிளாக செஞ்சுருக்கேன். ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமான நேந்திரம்பழம் கொழுக்கட்டை, சுவையான டேஸ்டான நேந்திரம்பழம் கொழுக்கட்டை ரெடி.
என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் மேலே மேலே உயரத்துக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை. நன்றி, வணக்கம்.